இந்த திராவிட ஹைனாக்கள், அதாவது பெரியாரியவாதிகள் தன்னை என்று காட்டிக்கொள்ளக்கூடிய இந்த திராவிட கும்பல் எவ்வளவு கேவலமானவங்க, பணத்துக்காண்டி என்ன வேணா செய்வாங்க. இந்த நபர்களை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றதெல்லாம் பல முறை அமல்படுத்தியாச்சு. மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் எடுத்து இவங்களை கேவலப்படுத்த வேண்டிய ஒரு தேவை, கேவலப்படுத்த வேண்டாம், அம்பலப்படுத்தினாலே இவங்க கேவலப்பட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ அம்பலப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. அப்போ இன்றைக்கி நம்ம இவங்கள கேவலப்படுத்திடலாம், அதாவது அம்பலப்படுத்திடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. சமீபத்தில் ஒரு சமூகத்தை சிக்கியிருக்காங்க, விட்டுறக்கூடாதுல்ல, அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்ன சம்பவம்னாங்க, போன வருஷம் 2024 கொங்கு நாடு மக்கள் தேச கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது, உங்களுக்கு தெரியும், திமுகவோட கூட்டணி கட்சி. அந்த கட்சி சார்பாக அவங்க ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க, மாநாடு. அந்த மாநாட்டில் 16,000 பெண்கள் சேர்ந்து பெரிய திடலில் valli kummi ஆட்டம் ஆடி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, சாதனை படைச்சிருக்காங்க. அதற்கு இப்போ நாங்கள் வந்து வாழ்த்து சொல்கிறேன், அவங்கள வந்து கௌரவிக்கணும் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் வந்து அங்கே கொங்கு பகுதியில் வந்து போயிட்டு, கோவை பகுதி இந்த இடத்துல போயிட்டு அவங்கள வந்து பெருமைப்படுத்திட்டு வந்திருக்காப்புல, வாழ்த்து சொல்லிட்டு வந்திருக்காப்புல, கௌரவப்படுத்திட்டு வந்திருக்காப்புல. இப்போ என்னன்னா, இதை வச்சு நம்ம என்னத்தை பேச போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த போன வருடம் 2024 நடந்துச்சுல இந்த மாநாடு, அதாவது மாநாடு, இந்த மாநாட்டில் நடந்த அந்த valli kummi ஆட்டம் கின்னஸ் பண்ணாங்கல்ல, இந்த கின்னஸ் அப்ப கூட இந்த valli kummi ஆட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று தொடர்ச்சியாக பரப்புரை செய்தவர்கள் திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடிய, சொம்படிக்கக்கூடிய திராவிட ஹைனாக்கள். ஏனென்றால் 2023 அதே போல் ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு பெரிய ஒரு மாநாடு நடக்குது. அங்கே வந்து valli kummi ஆட்டம் ஆடும்போது இந்த கொங்கு நாடு மக்கள் தேச கட்சியை சேர்ந்த KKC Balu என்ற ஒரு நபர் வந்து ஒரு பாடல் பாடுறாரு. அந்த பாடல் பாடிட்டு இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிக்கணும் கவுண்டர் வீட்டு பையனையே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டலாம் சத்தியம் வாங்குற மாதிரி ஒரு பாட்டு போடுறாரு. அவரோட சிரிக்கிறாங்க அந்த பெண்கள்லாம். அப்போ இது வந்து திராவிட கும்பலை வெட்டி அப்படியே பரப்பி விட்டு, பார்த்தீங்களா சாதியை வளர்க்கக்கூடிய வேலையை செய்யுது இந்த valli kummi ஆட்டம், இப்போ சாதியை வளர்க்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய இந்த valli kummi ஆட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று 2023 இருந்தே பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் 2024லையும் அந்த இது நடந்திருக்கு, அப்போ இதுக்கும் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த valli kummi ஆட்டத்திற்கு தான் வாழ்த்து தெரிவித்து நேற்று போயிட்டு வந்திருக்காரு. அதை வீடியோவாக எடுத்து கூட அப்படியே பரப்பி விட்டுருக்காங்க. பாருங்க, பெரிய அளவில் இருக்குது. பக்காவா டிஎம்கே ஐடிங்களுடைய அஃபீஷியல் பேஜில், அதாவது ட்விட்டர் பக்கத்தில் வந்து எக்ஸ்தலத்தில் போட்டிருக்காங்க. இப்போ என்ன நம்ம கேள்வி, அன்னைக்கு தடை செய்யணும், இது வந்து வள்ளி கும்மியா இல்லை சங்கி கும்மியா, இது வந்து சாதி வளர்க்கக்கூடிய வேலையை பண்ணுது அப்படின்னு போங்கன்னா, இந்த திராவிட ஹைனாக்கள் இன்னைக்கு என்ன போயிட்டு எங்கே போயிட்டு செஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார் இப்போலாம்? அது சில பெண்லாம், அந்த மதிவதனின்னு ஒரு பெண் இருப்பாங்களா தீக்கா, அந்த அவங்கெல்லாம் வந்து வள்ளியோ என்ன சொன்னாங்க, அது இருங்க நான் அப்படியே காட்டுறேன், வாட்சி காட்டுறேன். நல்லா வள்ளி கொல்லி எந்த ஆட்டமாக இருந்தாலும் பெண்களை சாதியை கடத்தும் வேலை தான் செய்யுது, இது தடை செய்யணும்.
வள்ளியோ கொல்லியோ எதா இருந்தா என்ன, என்ன ஆட்டமாக இருந்தா சாதி தானே கடத்துது. இப்போ நான் நினைக்கிறேன், கொங்கு நாடு மக்கள் தேச கட்சி என்ன கட்சி? அது வந்து ஒரு கவுண்டர் சமுதாய ஒரு அமைப்பு, ஒரு கட்சி. அவங்க சார்ந்து ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னா அங்கே யார் வருவா? அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க வருவாங்க. அதில் அவங்க என்னமோ பேசிட்டு போகிறாங்க, உனக்கு என்ன வலிக்குது? நான் இங்க முதல் கேள்வி தான், உடனே ஆதரிக்கலாங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய இது அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க. அது சமூக ரீதியான அமைப்புனா சமூகத்தை பற்றி தானே பேசுவாங்க. அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, இதை நம்ம ஆதரிக்கல. தமிழ் தேசியவாதியாக என்ன கேட்டிங்கன்னா நம்ம இதில் முற்றுமுழுதாக முரண்படுறோம் அப்படின்னு பேச போகிறோம் நம்ம. நான் நினைக்கிறேன் சமூக அமைப்பு, அப்போ சமூக நிகழ்ச்சி நடந்திருக்கு, அதில் அவங்க பேசியிருக்காங்க. இது இஷ்யூ, பெரிய இஷ்யூ ஆக்கி அதை தடை செய்ய வேண்டிய தேவை அந்த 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 ஒரு கருத்தாளர் உருவாக்குனீங்களா அன்னைக்கு அந்த சமயத்தில் இதை தடை செய்யணும் அப்படின்னு அந்த தேவை எங்கேருந்து வந்துச்சு? இப்போ நான் கேட்குறேன், ரெட்டியார் மாநாடு, 24 மலை செட்டியார் மாநாடு, இவங்களுடைய மாநாடுகளெல்லாம் இதே போல் சாதிய பேச்சுகள் நிறையா பேசுகிறாங்க. அப்போ என்ன செய்யலாம்? அந்த மாநாடு போகிறதே தடை செஞ்சிடலாமா? ஆனால் அந்த மாநாடுகளில் திமுகவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் போயிட்டு கலந்துக்கிறாங்களே, அப்போ அவங்கள என்ன பண்ணலாம்? அங்கே என்ன பண்ணலாம்? அங்கே சாதி பேச்சு பேசுறது இல்லையா? நம்ம ஆளுங்கெல்லாம் வந்துருங்க, நம்ம ஆள் மட்டும் சொல்லுங்க, உங்களை என்ன இது வேணா உங்களுக்கு என்ன உதவினாலும் பண்ணுவேன் அப்படின்னாங்களே. அப்போ அந்த தெலுங்கு கும்பல் பண்ணால் சரி, தமிழர்கள் ஏதாவது ஒன்று தவறாகவே இருக்கட்டுமே, இங்கே தவறுன்னு பேசக்கூடிய நீ அங்காண்டா பேசலை, நீ அங்கேயும் பேசலை, மனோடு கும்பலாக பொத்திட்டு இருக்கீங்களே, அங்கே மட்டும் என்ன? இதுக்கு இந்த U2 Brutus இருக்கான் தெரியுமா, இந்த யூடியூபர் அவன் ஒரு பதிவு போட்டிருந்தான், அதான் காட்டுறேன் பாருங்க, வச்சிருக்க எடுத்து எல்லாம் மொத்தமாக. சாதி வெறியை தூண்டும் வள்ளி கும்மியை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு தாப்பேத்திகா வந்து சொல்லியிருக்காங்களாம். தாப்பேத்திகா யாரு? தந்தை பெரியார் திராவிட கழகம். எந்த அமைப்பு தெரியுதா? கு ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன் இருப்பாப்புல இல்ல, அந்த அமைப்பு. அந்த அமைப்பில் தான் அந்த அதர்மம் சேனல் வச்சிருக்காங்களா யூடியூபர், அவன் அந்த அமைப்பில் தான் இருக்கான். இந்த கும்பலை மொத்தமாக பாருங்க, மனோடு கும்பல். இந்த கும்பல் தான் இவ்வளோ valli kummi யை தடை செய்ய வேண்டும் சொல்லிட்டு இருந்துச்சு. இப்போ ஐயா ஸ்டாலின் இந்த கூட்டத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு, பாராட்டு சொல்லிட்டு வந்திருக்காரு, வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்திருக்காப்புல. இப்போ ஐயா ஸ்டாலின் என்ன சொல்ல போறீங்க? வள்ளி கும்மியா சங்கி கும்மியா கேட்டீங்களே, இப்போ ஸ்டாலின் ஐயா போயிட்டு வாழ்த்து தெரிவிச்சு வந்திருக்காரு. இப்போ என்ன பண்ணலாம்? இவரை சங்கின்னு சொல்லிடலாமா? நீங்க சொல்லுங்களா பார்ப்போம். சரியான வீரர்கள், திராவிடவாதிகள், பெரியாரியவாதிகள், திராவிட இயக்கத்துடைய ஒரு வாரிசுகளாக இருக்கக்கூடிய நாங்கள் இன்னைக்கு சொல்கிறோம், ஸ்டாலின் ஒரு சங்கி என்று நீங்கள் சொல்லுங்க. தைரியமான ஆள் தான் நீங்கள். நீங்கள் தானே சொன்னீங்க தடை செய்யணும்னு, சாதி வெறியை தூண்டுது அப்படின்னு. அப்போ தடை செய்யணும்னு சொன்னீங்களா? இப்போ என்ன பேசல உங்களுக்கு? ஒருத்தவங்களும் வாயை திறக்கலங்க. என்ன காரணம்னா, அங்கே போயிட்டு வந்தவர் இவங்களுக்கு படி அளக்கக்கூடிய எசமான். அப்போ எஜமான் என்ன பண்ணாலும் நாங்கள் வாலாட்டிட்டு நிற்போம்னா இந்த கூட்டம், ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் எவ்வளவு கேவலமானவங்களா இருப்பாங்கிறத பாருங்க. முதல்ல இந்த இடத்துல நம்ம Kongu eswaran அவர்களுக்கு வந்து நம்ம முதல்ல வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோங்க. ஏன்னா நீ என்னதான் நீ வந்து புரண்டாலும் எண்ணெய் தேய்ச்சி உருண்டாலும் எங்கள் ஏரியாக்குள்ளே எங்கள் பார்டருக்குள்ளே வரணும்னா என்னுடைய ஆதரவு இல்லாமல் நீ ஒன்றத்தை கிழிக்க முடியாதுன்றத சம்பவத்தின் மூலமாக செஞ்சு காட்டியிருக்காரு. எந்த சம்பவத்தின் மூலமாக? இதே திமுக கூட்டம் தான் 2023 வள்ளிக்கும்மியை தடை செய்வேன்னு சொன்னீங்க. இப்போ இதே valli kummi ஆட்டத்துக்கு தான் வாழ்த்து தெரிவிக்க ஐயா ஸ்டாலின் வந்துட்டு போயிருக்காரு. இதுக்கு கோயம்புத்தூர் முழுவதும் மிகப்பெரிய விளம்பரம். சாதிஸ்டார்ல இங்கே நீ Kongu eswaran அவர்களை நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கொங்கு பகுதியில் ஓட்டு கிடைக்காது. நாளைக்கு அவர் எடப்பாடி பக்கத்து போயிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? தெருவில் தெரிவிங்க, ஒன்றும் ஆகாத அப்புறம் ஓட்டு விடாதுப்பா. 16,000 பெண்கள் வந்திருக்காங்கன்னா 16,000 குடும்பம் கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ அதை தொட்டு பெரிய சமூக வாக்கு இருக்குது. இப்போ கொங்கு பெல்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் கவுண்டர் சமூகத்தில் வந்துடுறாரு, நம்ம சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்துடுறாரு. அப்போ திமுகக்கு யார் இருக்கா பெல்ட்டு? பெருசாக இல்லைல்ல. அப்போ இந்த மாதிரி யோசிக்கும் போது அதுக்காக தான் ஈஸ்வரன் அவர்களே கட்சியில் வச்சிருக்காங்க, கூட்டணியில் வச்சிருக்காங்க. இப்போ அவரை பழச்சிக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இதை நேக்கா பயன்படுத்தி என்கிட்ட வந்து நீ என்னை எந்த ஆட்டத்தை valli kummi ஆட்டத்தை தடை பண்ணுவேன்னு சொன்னீங்களோ அதற்கு நீ பாராட்டு தெரிவிச்சு போகணுங்கிறத பண்ணிவிட்டார்ல, அவரால் முடிஞ்சிச்சுல. திமுக எப்படி தெரியுது பாருங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த தமிழ் சமூக அமைப்புகளை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒன்றிணைக்கும் போது பல பேர் வந்து சாதி அமைப்புகள் ஒன்றிணைக்கிறாரு அப்படின்னா இல்லை. Kongu eswaran அவர்கள் வச்சிருக்கக்கூடியது என்ன சமூக நீதி அமைப்பா? நான் கேட்குறேன், அவங்க சமூகத்துக்காண்டி வச்சிருக்காங்களே, அந்த அமைப்பை தானே கூட வச்சிருக்கீங்க நீங்க. அது என்ன அமைப்பு? அப்புறம் இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் உறவுகளே. அண்ணன் சீமான் அவர்கள் ஒருங்கிணைச்சதுக்கான காரணம் என்னன்னா இந்த விஷயம்தான். தமிழ் சமூகங்களை ஒன்றிணைச்சிட்டோம்னா எவன் நெருங்க முடியாது. எந்த valli kummi ஆட்டத்தை தடை செய்வோம் என்று இந்த கும்பல்லாம் கதறிச்சோ இன்னைக்கு ஒருத்த வாயத்திற்காக முத்திட்டு இருக்கான் பாரு. இந்த விஷயத்த உண்மையிலேயே ஈஸ்வரன் அவர்கள் சாதிச்சிருக்காரு. அவருக்கு இந்த தென்னத்தின் வாயிலாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அவங்களுடைய செயல்பாட்டில், அவங்களுடைய கருத்தியலில், அவங்க பேசக்கூடிய பேச்சுக்களில் நமக்கு முரண்பாடு இருக்கலாம், இருக்கு. அவங்க கட்சிக்காரன் பேசுறதுக்கு நம்ம முரண்பாடு இருக்கு, அதெல்லாம் நம்ம உடன்படலை. ஆனால் ஒரு தமிழ் சமூகத்தை தமிழ் சமூகம் பாரம்பரியமாக கடைபிடிக்கக்கூடிய கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஒருத்தன் தடை செய்யணும்னு பேசுறாங்க. ஒரு கும்பல், பெரிய கும்பல் தடை செய்யணும்னு பேசுது. அந்த கும்பலே நீ கதற விட்டு நீங்க தூக்கி நிறுத்திருக்கீங்கல்ல, அந்த இடத்துல வாழ்த்துக்கள். ஒரு தமிழ் சமூக ஒரு தலைவராக இருக்கக்கூடியவருக்கு வந்து நம்ம உண்மையில் வாழ்த்துக்கள் சொல்லணும். நான் சொல்றேன், இந்த திராவிட கூட்டத்தை கதற விட்டதுக்கு வாழ்த்துக்கள். காலப்போக்கில் இந்த திராவிட கூட்டத்தை வந்து கலண்டு இருக்கு, நீங்க தயவு செஞ்சு கலண்டுருங்க. திமுக வீழ்த்துறது தமிழ்நாட்டுக்கு நல்லது. திமுக கடைசி எங்கிட்டு திரண்டுறது பார்த்தீங்களா? இந்த தமிழ் சமூக அமைப்பு பெரும் கூட்டம் எங்கே இருக்கோ அங்கே தான் வந்து ஆகணும். இல்லை ஓட்டு கிடைக்காது ராஜா. நீ மலவாடு கும்பலை மட்டும் நம்பிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்காகாதுங்கிறத திமுக நன்கு புரிந்திருக்கிறது. சரி, இப்போ யூனிட் வருமே இந்த யூடியூபர்ஸ்ட்ட, ஏண்டா பிழைப்புக்காண்டி என்ன வேணா செய்வீங்களாடா? அப்போ இவங்களுக்கு கோட்பாடு கிடையாது, கொள்கை கிடையாது. பணம் கொடுத்தா வீட்டில் இருக்கக்கூடிய எதை வேணால் விற்பாங்க, எதை வேணால் விற்பாங்க.
புரிகிறதா? நீ உண்மையிலே கொள்கைவாதியாக இருந்தீங்கன்னா அன்னைக்கு வள்ளி கும்மியா சங்கி கும்மியா கேட்டில பதிவு போட்டிலடா u2 Brutus. இப்போ கேளு, இப்போ வீடியோ போடு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் சங்கின்னு சொல்லு பார்ப்போம். நீ சொல்லிடு, பேமெண்ட் வராது, தெருவில் தெரிய வேண்டியதான். அடுத்த உடனே தூக்கி உள்ளே போட்டு விட்டுருவாங்க. நாளைக்கு ஏதாவது ராங்கா பேசினீங்கன்னா, ஏன்னா நாம் தமிழ் சார்பாக நிறையா புகார் கொடுக்கப்பட்டிருக்கோம் மேலே. நீ பேசுகிற பேச்சுக்கு, நீ வச்ச தம்ப்நெயிலுக்கு, ஆபாசம் வச்சதுக்கு என்ன திமுக கைவிட்டுறோம். திமுக இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கையில திருறாங்க ஆட்டத்துக்கு, இந்த ஆட்டம் போட்டு திருறாங்க இவன் பல பேர். இவங்க நிலைமையை யோசிச்சு பாருங்க. இந்த கும்பல் நம்பிட்டா மக்கள் இருக்கீங்க நீங்க. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, தமிழருடைய பாரம்பரிய கலைகளை அழிக்கக்கூடிய வேலையை திராவிடம் செய்யும், கட்டாயமாக செய்யும். அதில் சில தவறுகள் இருந்துச்சுன்னா தவறுகளை சரி பண்ணணும். ஒட்டுமொத்தமாக பண்ணக்கூடாதுன்னா எப்படி? இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத ஒரு உலக கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் சமூக ஓர்மைதான் எதிர்காலத்தில் தமிழ் தேசியத்துக்கான எழுச்சியை நமக்கு உருவாக்கும். அந்த வேலையை நான் சீமான் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. அப்படி ஒற்றுமை ஆனால் அதோடைய பலம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம், இந்த வள்ளி கும்மியை தடை பண்ணேங்கன்னாங்க, இன்னைக்கு அதே கும்மிக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்திருக்காங்களா, இது ஒரு சான்று, பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.